நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பிரபல யூடியூபர் ஃபெலிக்ஸ் ரெட்பிக்ஸோட ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ என்ற பேர்ல கட்சிகளை தலைவர்களை விமர்சனம் செய்வது. இப்ப எதற்காக வந்து இப்போ ஒரு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டாரோ அதே போலதான் இப்ப இவரை வந்து அந்த ஒரு பாணியில இவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். நான் சவுக்கு சங்கரை பத்தி பேசும்போதே சொன்னேன், ஆக்சுவலா வந்து ஒரு யூடியூபர்னா எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. யூடியூப்ன்றது ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயம். அது அது நம்மளை வளர்த்து கொள்ளக்கூடிய நல்ல காரியத்தை நாம வந்து டெவலப் பண்ணிக்கலாம் ஆக்சுவலா. ஆனா இப்ப இருக்கிற அந்த சில சில பேர் யூடியூப் பண்றது ஒரு லட்சம் பேர் மேல இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தரை வந்து நம்ம வந்து எப்படின்னா பாத்தீங்கன்னா நம்மளை வளர்த்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள், இந்த சமையல் குறிப்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த பிராங்க் ஷோஸ், அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த போல விஷயங்களை பண்ணிட்டு பண்றதுக்கு தான் அந்த யூடியூப் போட்டாங்க. அதுல மானிட்டேஷன் வரும், அதுல இது பண்ணிப்பாங்க. ஆனா சில பேர் பர்டிகுலரா இங்க பொதுவாக பர்டிகுலரா சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த யூடியூப்ல கடுமையாக கடுமையான சொல்லில் தலைவர்களை விமர்சனம் செய்வதும், தலைவர்களை பற்றி இழிவாக விமர்சனம் கூட இல்ல, இழி விமர்சனம் கூட எல்லாரும் விமர்சனம் பண்ணலாம், ஒரு ரைட்ஸ் இருக்கு. பட் அந்த விமர்சனம் கூட ஒரு லிமிட் இருக்கு. இப்போ வந்து இப்போ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ரோட்ல இப்போ நீங்க போகும்போது ஒரு ஒருத்தர் ரோட்ல பையன் ஒரு நிக்கிறான்னா, யாரோ ஒருத்தர் நிக்கிறாருன்னா, நீங்க ஜென்ரலா தம்பி கொஞ்சம் தள்ளி போங்க, கொஞ்சம் ஓரம் போங்க தம்பி அப்படின்று சொல்றதுக்கும், டேய் நாய ஓரம் போடா, டேய் புறம்போக்க ஓரம் போடா, இது சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. அதே போலதான் இந்த சவுக்கு சங்கர் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இழிவான சொற்களை பயன்படுத்தி பேசுவதனால் தான் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நான் ஏற்கனவே சொன்னது போல அதிகாரிகளை மிரட்டும் தோணியில், அதே போல வந்து அரசு அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் ஆஹ் அதாவது அரசியல் தலைவர்களை இழிவாக பேசக்கூடிய விமர்சனம்ன்றது வேறு, இழிவாக பேசக்கூடியது வேறு. இவர் வந்து பேசுவதெல்லாம் இழிவாக. இப்ப முதலமைச்சர் வந்து ஒரு ஐபிஎல் மேட்ச் பார்க்க போறானா கூட, இவர் எதுக்கு ஐபிஎல் மேட்ச் பாக்குறாரு, ஒரு முதல்வர் ஐபிஎல் மேட்ச் பார்க்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. ஐபிஎல் மேட்ச்ன்றது வந்து சூதாட்டம். ஏன் ஒரு பைத்தியகாரத்தனமா இல்ல? சவுக்கு சங்கர் பார்த்து கேட்கிற, ஒரு ஐபிஎல் மேட்ச் நான் முதல்வரா நடத்துறாரு, அது ஐபிஎல் மேட்ச் நடத்துறது யாரு? நீ வந்து அந்த ஐபிஎல் மேட்ச் நடத்துற இருக்கையில அங்க லட்சக்கணக்கான மக்கள் கூடி பாக்குறாங்களா, அப்ப அவங்களா நான் பைத்தியக்காரங்களா? சூதாட்டம், சூதாட்டம்னா யார் சூதாட்டம் நடத்துறது யாரு? நீ வந்து என்ன பண்ற, யாரோ சொல்லி கொடுத்து டார்கெட் வைக்கிறீங்க. முதலமைச்சரை பேசணும், உதயநிதி ஸ்டாலினை பேசணும், அமைச்சர்களை பற்றி பேசணும், இழிவாக பேசணும், இவர்கள் அவர் சொத்து இருக்கு, இதுல இருந்து சம்பாரிச்சாங்க, அதாவது ஒரு பேப்பர் வச்சுப்பாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னே தெரியாது. சும்மானா வந்து என்கிட்ட வந்து இவ்வளவு எவிடன்ஸ் இருக்கு, என்ன எவிடன்ஸ் இருக்கு, இது வரைக்கும் என்ன எவிடன்ஸை காமிச்சிருக்கிற நான் கேக்குறேன்.
என்ன எவிடன்ஸ் சார் நீங்க காமிச்சீங்க? ஒரு எவிடன்ஸே இல்ல. ஆனா ஆக்சுவலா வந்து பார்க்க போனா இப்பயே கைது செய்யப்பட்டிருக்கணும். தமிழக முதல்வர் ஏதோ உன்னை பார்த்து ஏதோ பாவம் பார்த்து விட்டுருக்காருன்னு நினைக்கிறான். பார்க்க போனா அதாவது நீங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் உன் மேல ஒரு டிஃபமேஷன் கேஸ் சூட்டு போட்டு உன்னை எப்பயோ கைது பண்ணிருக்கணும். ஆனால் எவ்வளவு நாள் கழித்து கைது பண்றதுக்கே வந்து இதுவே வந்து காலதாமதம், மிகப்பெரிய காலதாமதம் இது நான் சொல்ல போனா. ஏன்னா ரொம்ப பயங்கரமான கடுமையான விமர்சனம் பண்ணிட்டாரு இவரு. ரொம்ப இழிவான சொல்லு, இழிவான பேச்சு. இதுதான் திருப்பி திருப்பி நான் சொல்ல வரேன். என்னன்னா வந்து யூடியூபர்ஸோட வேலை இது இல்ல. யூடியூப்ன்றது தனி, அதாவது யூடியூப் நல்ல ஒரு விஷயம் அது. அதை வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களும் அதை பயன்படுத்தி கொண்டு அதை வளரலாம். நாட்டுல நடக்கிற நல்ல விஷயங்களை போடுங்க, சமுதாயத்துல நடக்க நடக்கக்கூடிய சீர்கேடுகளை பற்றி போடுங்க, அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். நீங்க வந்து நேரா உட்காந்துக்க வேண்டியது, தேவையில்லாம பேச வேண்டியது, யா அதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேண்டியது. உங்களுக்கு எல்லாம் யார் அதிகாரம் கொடுக்குறா ஒருத்தரை பத்தி பேசுறதுக்கு, இழிவா பேசுறதுக்கு? ஆஹ் நீங்க இழிவா பேசணும்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப எல்லா கட்சிக்கும் நான் சேர்த்து தான் சொல்றேன். ஆக்சுவலா இப்ப திமுக பத்தி பேசணும்னா உடனே என்ன பண்றாங்க, பாஜக, அதிமுக அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. பொதுவான கருத்து, யாருமே இழிவா பேசாதீங்க, இதுதான் நான் சொல்ல வரேன். உனக்கு அந்த வேலையை கொடுக்கல. நீங்க வந்து பத்திரிகையாளர்களும் முதல்ல இல்ல, யூடியூபர்ஸ் திருப்பி திருப்பி சொல்ல, நீங்க யூடியூபர்ஸ் யாரையும் நீங்க வந்து இழிவா பேசுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. திருப்பி இது போல நிறைய இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ்ல நிறைய பேர் இப்ப இவரை தொடர்ந்து இப்ப ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். ஃபெலிக்ஸ் கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கிறார். பார்க்க போனீங்கன்னா இன்டர்வியூ எடுத்திருக்காரு. அவர் வந்து உண்மையிலேயே பார்க்க போனா அவர் ரொம்ப இழிவாலாம் பேசல, இன்டர்வியூ எடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூ இது போல கோர்ட்டே அவரை வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அது போ இது போல இன்டர்வியூ எடுக்காதீங்க, அதாவது தேவையில்லாத கேள்விகளை கேட்டு வாதங்கள் செய்யாதீர்கள், அதுக்காக தான் ரிமாண்ட் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. சோ இந்த இது வந்து எல்லாம் உண்மையிலேயே பார்க்க போனா இதெல்லாம் இப்போ வந்து தொடர்ச்சியா இதெல்லாம் நல்ல விஷயம். இந்த யூடியூப்ல ஓவரா பேசிட்டு இருக்கிறாங்க. இது வேணுமா பேசலாம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற பட்சத்துல ரொம்ப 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 இழிவா பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்க மேல கூட நடவடிக்கை பாயும், எனக்கு தெரிஞ்சு பாயும், மிக மிக விரைவில் பாயும். இனிமேல் வந்து இந்த மாதிரி வந்து இழிவான பேச்சுக்களை யூடியூபர்ஸ் பேசக்கூடாது. இது முதல்ல ஸ்டாப் பண்ணணும். எவ்வளவு நாளும் விடக்கூடாது. நான் கேட்கிறேன், எதுக்கு நீங்க வளர விடுறீங்க ஒருத்தரை? வளர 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 வளர்ந்துட்ட பிறகுதான் அவங்களுக்கு ஆதரவு வருது. வளர்றதுக்கு முன்னாடியே நம்ம தெரியும் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப இழிவா பேசுறாங்க, இது தேவையில்லாதது, உடனே ஸ்டாப் பண்ணுங்க, நிறுத்துங்க, வார்ன் பண்ணுங்க, நிறுத்துங்க, அதோட முடிஞ்சு போயிடும் சப்ஜெக்ட். அவங்கள வளர விடுறது, அவ ஒரு இன்னொரு சேனல் போய் பேசுறது, ஒரு பத்து சேனலை கூப்பிட்டு பேசுவாங்க. அவர் அவர் சவுக்கு சங்கர் பேசிட்டாருன்னா அவரு அவர் பெரிய ஆள், அவரு தான் அந்த இந்த உலகத்தையே வந்து அப்படியே ரட்சிக்க வந்த ஒரு மாதிரியும் மீட்க வந்த ஒரு மாதிரியும் அப்படி அவரை பத்தி இப்ப பேசணும் எவ்வளவு பேசலாம்.
எவ்வளவு ஆதாயம் பார்த்திருக்காரு இதுல. இதெல்லாமே அரசாங்கம் எடுக்கணும். ஆக்சுவலா இப்ப நான் அரசாங்கத்துக்கு ஒண்ணு வலியுறுத்துறேன், இவர் வந்து இது போல விஷயங்களை பேசி இவருக்கு எவ்வளவு ஆதாயம் வந்திருக்கு, இவருக்கு என்ன எவ்வளவு சொத்து இவர் சேர்த்திருக்காரு, இதன் மூலியமாக வருமானம் எவ்வளவு வந்திருக்கு, இதெல்லாம் அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும்னா தோண்டி எடுக்கணும். இதெல்லாம் அவர் எவ்வளவு சொத்து சேர்த்திருக்காரு, இவரு பேசிட்டு இருக்காருல ஊர்ல அவ்வளவு சொத்து சேர்த்தாரு, இவர் எவ்வளவு சொத்து சேர்த்தாரு, அதுல மோசடி இதுல மோசடின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாம பேச வேண்டியதுதான் இஷ்டத்துக்கு. அதே போல சவுக்கு சங்கர் எவ்வளவு எவ்வளவு சேர்த்திருக்காரு இவரு, இதெல்லாம் அரசாங்கம் கவனிக்கணும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இனி இப்ப வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆக்சுவலா. இப்ப சவுக்கு சங்கரை தொடர்ந்து இப்ப ஃபெலிக்ஸ் கைது செய்யப்படல, மேலும் எத்தனை பேர் கைது செய்யப்படுவாங்கன்னு தெரியல. சோ இது வந்து முளையிலே கிள்ளி எறிங்க, வளர விடாதீங்க. அதாவது உப்பு தின்னம் வந்து தண்ணி குடிச்சுதான் ஆகணும். நான் எனக்கு வந்து அதிகாரம் இருக்கு, நான் இஷ்டத்துக்கு பேசுவேன், வாய் இருக்குன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்குலாம் பேச முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை இருக்கு, எல்லாத்துக்குமே சட்டங்கள்ன்றது வேற, சட்டங்கள் எல்லாமே நிர்ணயம் பண்ணியிருக்கு. உங்க இஷ்டத்துக்கு பேசுறதுக்கெல்லாம் இல்ல. அதனால இனி அரசாங்கம் முனைப்போடு செயல்பட வேண்டும். ஸ்டார்டிங்லேயே அதாவது முளையிலே கிள்ளி எறியணும், வளர விடக்கூடாது. அப்படி நீங்க வளர விட்டீங்கன்னா இது போன்ற சம்பவம் தான் நடக்கும். முளையிலே கிள்ளி எரிஞ்சிருங்க. இனி ஒரு யூடியூபர்ஸ் இது போல வந்து வச்சுட்டு வாதங்கள் செய்துக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகள் பேசிட்டு கடுமையாக இழிவான சொற்களை எல்லாருமே, அதை நான் பொதுவா சொல்றேன், ஆஹ் இந்த கட்சின்னு மட்டும் நான் சொல்ல, அதாவது திமுகவுக்கு ஆதரவுன்றது சொல்ல, யாரை பத்தியும் பேசாதீங்க, பாஜகவை பத்தி பேசாதீங்க, அதிமுக பத்தி பேசாதீங்க. தனிப்பட்ட இழிவான சொற்களை யார் மீதும் பயன்படுத்தாதீர்கள், அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா அதுக்கெல்லாம் சட்டத்துல இடம் இருக்கு, டிஃபர்மேஷன் சூட் போட்டு என்ன வேணுமா பண்ணலாம். சோ இனி அதை பண்ணாதீங்க. அந்த யூடியூபர்ஸ் வேலையை மட்டும் செய்யுங்க. நீங்க எவ்வளவு நல்ல விஷயம் இருக்கு, அந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.